ஆனா அந்த காந்திய வந்து நாத்துராம் கோட்சேவால் யார் கொன்னா அப்படின்னா, இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடக்கூடிய வீர சாவர்கர்னு சொல்ற ஒரு நபர் தான் அன்னைக்கு காந்திய கொல்றதுக்கான வேலையை வந்து ஆரம்பிச்சு வச்சாரு. காந்தி வழக்குல கூட அவர் இருந்தாரு. பின்னாடி அதே சாவர்கர் வந்து விடுவிக்கப்பட்டாரு. அதன் பிறகு சாவர்கர் இறந்த பிறகு சாவர்கரும் இந்த காந்தி படுகொலையில ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கறத ஜீவன் லால் கபூர் கமிஷன் வந்து ஆதாரபூர்வமா சொல்லியிருக்கு. ஏன் இப்ப இவங்க வந்து காந்திய கொல்லணும், ஏன் காந்திய சுடணும்? இந்த படுகொலையானது வெறுமனே காந்தியாருக்கு மட்டுமில்ல, பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய வந்து கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மீதான தாக்குதல் தான் காந்திய படுகொலை. அவன் நம்ம எல்லாம் கொல்றதுக்கு தான் இன்னைக்கு காந்திய கொன்னான். ஏன் அவன் நம்மளை கொல்றதுக்கு, நம்மளை அடக்கி ஒடுக்கிறதுக்கு அவன் ஏன் காந்திய கொன்னான் அப்படின்னா, இந்த வந்து இந்தியாவுல பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்துவர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாத ஒவ்வொருத்தரையும் இணைக்கக்கூடிய மைய புள்ளியாக இருந்த ஒரே மனிதன் காந்தி. காந்தி சனாதனியும் கூட, கூடவே காந்தி சீர்திருத்தவாதியும் கூட. எப்படின்னா தீண்டாமையெல்லாம் கூடாதுன்னு சொன்னாரு, ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாரு. இன்னும் சொல்ல போனால் இங்கே நமது பகுதிக்கு பக்கத்துல நடந்த வைக்கம் போராட்டத்தை வந்து காங்கிரஸ் தான் நடந்துச்சு, காந்தியாரினுடைய ஆதரவோடு நடந்துச்சு. அதற்கு நம்முடைய பெரியார் வந்து தலைமை தாங்கினார். பெரியாருக்கும் காந்தியாருக்கும் நிறைய கருத்து முரண்பாடுகள் இருந்தது. இருந்த போதும் அந்த முரண்பாடுகள் என்பது வெறும் கருத்தளவில் மட்டும்தான் இருந்ததே ஒழிய, பெரியாரும் காந்தியை வந்து ஏத்துக்கிட்டார். காந்தி செத்து போனதுக்கு அப்புறம் இந்த தேசத்தை காந்தி தேசம்னு வந்து பேர் வைக்கணும்னு சொன்னார் பெரியார். இப்படி இருந்த காந்தி இந்த நாடு வந்து அதாவது இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு, முஸ்லிம்களுக்குன்னு ஒரு நாடு கூடாது, இப்படி வந்துச்சுன்னா காலத்துக்கும் பிரச்சனை இருக்கும்னு முதல்ல சொன்னவரே காந்தி தான். அப்ப இந்த பிரிவினைவாதத்தை யாரா முதல்ல பேசினா? அதாவது இன்னைக்கு உள்ள சங் பரிவார் கும்பல்கள் சொல்ற மாதிரி இந்த பிரிவினைவாதத்தை நீங்க நினைக்கிற மாதிரி, நாம நினைக்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமியர்களோ, இங்க இருக்கக்கூடிய வந்து முகமது அலி ஜின்னாவோ, இங்க வந்து நம்ம நாட்டில் ஏற்பட்ட வந்து பிரிவினைவாதத்தை பேசல. அப்ப யாரா பேசினானா, முதன் முதலாக பிரிவினைவாதத்தை யார் பேசினா RSS. முதன் முதலாக பிரிவினைவாதத்தை யார் பேசினா இந்து மகாசபா. முதன் முதலாக பிரிவினைவாதத்தை யார் பேசினானா அவன் தான் சாவர்கர். அந்த சாவர்கர்.
என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த நாட்டுல ரெண்டு விதமான மதம் இருக்கு, ஒண்ணு ஹிந்து, இன்னொன்னு முஸ்லீம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது கூடிய நாடு இருக்கக்கூடாது. முஸ்லிம்களுக்குன்னு வந்து தனி நாடு கொடுத்துடணும், இந்துக்களுக்குன்னு வந்து தனி நாடு இருக்கணும். அதுதான் இந்து ராஷ்டிரா. அப்ப இவன் சொல்ற இந்து ராஷ்டிராவில இந்துக்களுக்கு மட்டும் உண்மையான உரிமையும் சமூக நீதியும் இருக்குமானா கிடையாது. ஏன்னா நீ உள்ள வராத, நீ அங்க போகாத, நீ இங்க நிக்காத, நீ இங்க தண்ணி குடிக்காத, நீ இதுக்குள்ள போகாத, நீ இந்த சட்டை போடாத, நீ படிக்காத, பார்ப்பனர் தவிர, அதாவது பார்ப்பனர் அல்லாத ஒவ்வொரு இந்துக்களும் உரிமை மறுக்கப்பட்டு தீண்டாமையில இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு கொள்கை வரைவை கொண்டு வந்ததுதான் இந்து ராஷ்டிரம். இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல பேசி, இந்தியாவுல பிரிவினைவாதத்தை முதல்ல பேசி அதற்கு வித்திட்டது யாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்துத்துவ கும்பல். ஆனா அன்னைக்கு அவன் என்ன சொல்ற, அதன் பிறகுதான் ஒத்துக்கிறாரு. ஏன்னா பிரச்சனை கைமீறி போகுது. அப்ப இதற்கெல்லாம் மைய புள்ளியாக யாரா இருக்கான்னா காந்தி இருக்காரு. வெறுமனே இங்க இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக மட்டும் காந்தியார கொல்லலைங்க, சாதி கூடாதுன்னு அம்பேத்கரும் பெரியாரும் சொல்றார், அதற்கு காந்தி ஆமாஞ்சாமி போடுறாரு. அதற்கு ஒரு சின்ன உதாரணம், நம்ம சென்னை மாகாணத்துல இருக்கக்கூடிய வந்து கதர் போர்டுல வந்து யார் இருப்பாங்கன்னா பிராமின் தான் இருப்பாங்க. அன்னைக்கு பல பிரச்சனைகளுக்கு மத்தியில, பல போராட்டங்களுக்கு மத்தியில அதற்கு தலைவராக தந்தை பெரியாரை வந்து கொண்டு வராங்க. அதற்கு காந்தி வந்து தன்னுடைய ஃபுல் சப்போர்ட்டை கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெரியார் கேட்கிறாரு, நீங்க எங்க பார்ப்பனரை வச்சு நீங்க வந்து இந்த கதரை செஞ்சீங்கன்னா அவன் கொண்டு போய் அக்ரகாரத்துலதான் கொடுப்பான், மற்ற மக்கள் கிட்ட எல்லாம் எப்படிங்க போறது அப்படின்னு கேக்குறப்ப, சரி என்ன பண்ணலாம்ப்பா அப்படின்னு கேக்குறாரு. நீங்க வந்து 50% வந்து பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு இந்த கதர் போர்டுல வந்து இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி பெரியார் உள்ளிட்டவங்க கேக்குறாங்க. அதற்கு காந்தி ஆமாங்கிறாரு, ராஜாஜி கூடாதுங்கிறாரு. இப்படி இருக்க இந்த பிரச்சனை பெருசாக காந்தி என்ன சொல்றாருன்னா, 50% கொடுக்காதப்பா 90% கொடு, பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு 90% இடஒதுக்கீடு கொடுத்து வேலைக்கு சேரு. இதுதான் காந்தி பண்ண தப்பு. ஏன்னா நீங்க சாதி இல்ல எல்லா வேலையும் ஒண்ணு உள்ள போகணும் சொல்றதே சிற்பவன பார்ப்பனர்களுக்கு பிடிக்காது. இந்த சிற்பவன பார்ப்பனர்கள் யார் அப்படின்னா மராட்டிய மாநிலத்தில் உள்ளவனுங்க. இவனுங்க தான் பேஷ்வாக்கள். அவனுங்க கிட்ட இருந்து ஆட்சியை தான் வெள்ளைக்காரன் புடுங்கினா திரும்ப அந்த ஆட்சியை கொண்டு வந்து மனு தர்ம சாஸ்திரப்படி வர்ணாசிரம கோட்பாடுபடி ஒரு ஆட்சியை கொண்டுட்டு வரணுங்கிற நோக்கம் தான் RSS இந்துத்துவ கும்பலுக்கும். இப்படி எல்லாம் இவன் சொல்ற இந்து மக்களை அடக்கி ஒடுக்கி உள்ள வராதா, தண்ணி குடிக்காதடா, நீ வந்து படிப்ப கல்வியை காதால கூட கேட்க கூடாதுடா, நீ பாடக்கூடாதுடா, நீ பேசக்கூடாதுடா, இப்படிங்கிற கதைகளை எல்லாம் உருவாக்கி வச்சிருந்தானுங்க. இப்படிங்கிற கதையெல்லாம் அவன் எந்த அளவுக்கு உருவாக்கி வச்சிருந்தான்னா, இன்னைக்கு அதாவது இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்து சகோதரர் கூட இந்த விஷயம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நாமெல்லாம் வந்து துரோணாச்சாரியார் வந்து பெரிய குருன்னு சொல்லி கொண்டாடுவோம். யார? துரோணாச்சாரியார. ஆனா அந்த துரோணாச்சாரியார நாமெல்லாம் கொண்டாடலாமானா காரி துப்புறன்னு சொல்லுவேன். ஏன்னா இவன் வைக்கக்கூடிய வந்து கதைகளை பாருங்க. துரோணாச்சாரியார் வந்து சத்திரியனுக்கு மட்டுமே சொல்லி தரக்கூடிய ஒரு கலைய துரோணாச்சாரியாருடைய பர்மிஷன் இல்லாம ஏகலைவன் ஒருத்தர் வந்து அந்த வில்வித்தையை வந்து சிறந்து கத்துக்கிட்டு துரோணாச்சாரியாருடைய சிலைய வச்சு, அதாவது அவரை ஒரு வந்து களிமண்ணுல உருவமா செஞ்சு அவரை குருவா ஏத்துக்கிட்டு அந்த வில்வித்தையில சிறந்து விளங்கின ஒரே காரணத்தினால துரோணாச்சாரியார் வந்து குரு தட்சணையா, நீ ஒரு ஜூத்திரண்டா, நீ எப்படி இந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு தன்னுடைய வந்து அதாவது ஏகலைவனுடைய கட்ட விரலை வந்து குரு காணிக்கையா கேட்டவர் தான் துரோணாச்சாரியார். இவன் சொல்லக்கூடிய கதைகள், இவன் கட்டமைக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளவுதான். இதுதான் இந்துத்துவம். இதெல்லாம் கூடாதுன்னு காந்தியார் சொன்னார். இதெல்லாம் கூடவே கூடாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் வீதி வீதியா போய் பேசினாரு. இவங்க எங்கெல்லாம் இந்து முஸ்லிம் கலவரத்தை ஏற்படுத்துறாங்களோ, உதாரணத்துக்கு அதாவது இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா கல்கத்தாவுல நவகாளி பூஜையில ஏற்பட்ட கலவரத்துல காந்தியார் முன்ன நின்னு என்னைய வந்து கொல்லுங்களா, என்னைய வெட்டி கொல்லுங்களா, என்னைய சுட்டு கொல்லுங்களான்னு காந்தியார் நின்னு கதறினதுனால அந்த பிரச்சனை பெரும் அளவுல வந்து ஆஃப் ஆக்கப்பட்டுச்சு. இது போல காந்தியாரால பல பிரச்சனைகள் வந்து முடித்து வைக்கப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, மகாராஷ்டிரால வந்து பொது கிணத்துல தலித் மக்களால தண்ணி எடுத்து குடிக்க முடியல. இந்த பிரச்சனையை வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமா இறங்கி போராடிட்டு இருக்க பொழுது காந்தி அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை பேசி அந்த பொது குளத்துல மக்கள் தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை முடியிற வரைக்கும் இவங்களுக்கு தனியா ஒரு கேணியை கட்டி கொடுக்கணும், இந்த மக்களை நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு இறங்கி பேசுறது மட்டும் இல்லாம அதற்கான விஷயங்களை முன்னெடுத்தவர் காந்தியார். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் RSS ஆல இந்துத்துவாவால ஏத்துக்க முடியல. நமக்கு யாரா எதிரி அப்படின்னா இந்த காந்தி தாண்டா எதிரி அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல 1944 கோட்சே வந்து காந்தியை ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல குத்துறதுக்கு போகும் பொழுது அன்னைக்கு இருந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் காந்தியை காப்பாத்திருக்காரு. அடுத்தது 1947 சுதந்திரம் கிடைச்ச பிறகு 1948 ஜனவரி மாசம், இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த நரேந்திர மோடியில இருந்து இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை தமிழிசை வரைக்கும் சாவர்கருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு சாவர்கரை தேச தந்தையாகவும் ஒரு விடுதலை, அதாவது நம் இந்திய தேசத்திற்கான விடுதலைக்கான ஒரு வந்து போராட்டவாதியாகவும் கட்டமைக்கிறாங்கல்ல. இந்த சாவர்கர் வந்து எழுதுன வந்துங்க லெட்டர் கேளுங்க.
1910ல சாவர்கரை புடிச்சு அந்தமான் ஜெயில போடுறாங்க. 1911ல இவங்க சொல்ற சாவர்கர், இவங்க சொல்ற சுதந்திர போராட்ட தியாகியான சாவர்கர், இவங்க சொல்ற வீரனான சாவர்கர் வந்து ஆங்கிலேயனுக்கு வந்து கடிதம் எழுதுறான். எப்படி எழுதுறானா, மானே தேனே பொன்மானே, நான் உங்களுக்கு சிறந்த அடிமையா இருப்பேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னால இருக்க முடியல அப்படின்னு எழுதுறான். திரும்ப 1913ல ஒண்ணு எழுதுறான். இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் ஒரு வந்து லெட்டர் எழுதுனேன், தயவு செஞ்சு என் மேல நீங்க ஒரு நல்ல கருணையை காட்டுங்க, நான் என்னுடைய வந்து உணர்ச்சி மிகுதியால நான் அதெல்லாம் செஞ்சிட்டேன். அதாவது மனம் திரும்பிய ஒரு மகனை, அதாவது மனம் திரும்பிய ஒரு மகனை அரசாங்கம் என்கின்ற பெற்றோர் தானே நீங்க என்னை வந்து கட்டி பிடிச்சி அரவணைக்க முடியும், அந்த செயலை செஞ்சு கொடுங்க, என்னை வந்து வெளியே விடுங்க, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கான எல்லா வேலைகளையும் நான் செஞ்சு கொடுக்கிறேன், பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தேவையான விஷயங்களை நான் செஞ்சு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி 6 முறை மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கின சாவர்கர் அன்னைக்கு வந்து பிரிட்டிஷ் படைக்கு எதிராக படை திரட்டிய சுபாஷ் சந்திர போஸ் படைக்கு எதிராக பிரிட்டிஷ்க்கு ஆதரவாக படை திரட்டிய சாவர்கர் தான் இன்னைக்கு இருக்கிற இந்துத்துவ கும்பல் வந்து மாபெரும் விடுதலை வீரர், அதாவது மாபெரும் விடுதலை போராட்ட தியாகியாக, அவனை பெரிய வீரனாக, அவனை வந்து இந்து ராஷ்டிரத்தின் அடித்தளமாக, இந்துத்துவாவின் தந்தையாக சொல்ல போனால் இன்னைக்கு வந்து தேசத்தந்தை காந்தின்னு சொல்றோம். இது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு அவனுக்கு வச்சிருப்பாங்கன்னு தெரியல. கண்டிப்பா சொல்றேன், கூடிய சீக்கிரத்துல இந்த வந்து தேசத்தந்தை காந்திங்கிற பிம்பத்தையும் உடைச்சி தேசத்தந்தைனா சாவர்கர் அப்படிங்கிற பிம்பத்தை கொண்டுட்டு வர்றதுக்கான வேலையில இந்துத்துவ குடும்பம், அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ கும்பல் ரொம்ப தெளிவான வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. குண்டு வைக்கிற நோக்கத்தோட இருந்திருக்க, இந்தியா முழுக்க சுத்தி இருக்க, நான் போகாத ஸ்டேட் இல்ல, நான் எடுக்காத பயிற்சி இல்ல, இவனுக்கு கூட நான் பார்க்காத வேலை இல்ல, இவ்வளவும் செஞ்சேன்னா நான் சொல்றேன், இவனுக்கு ஒரு நாள் கூட அங்க வந்து நடக்கக்கூடிய வந்து இந்துத்துவாவினுடைய ஒவ்வொரு பயிற்சியில கூட கோட்சேவையும் சாவர்கரையும் தேச தந்தையாக கட்டமைப்பானுங்க, காந்திய தேச விரோதியாக வந்து கட்டமைப்பானுங்க. இப்படிப்பட்ட கும்பல் நம்முடைய வந்து தேசத்தை வந்து ஆண்டுட்டு இருக்கா, என்ன நடக்குதுங்கிறத நாமெல்லாம் வந்து தயவு செஞ்சு புரிஞ்சு பார்க்கணும். அடுத்தது சொல்றாங்க, சாவர்கருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சாவர்கருக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு நாம ஒரு 5 நிமிஷம் மட்டும் பார்ப்போம். இதே ஜனவரி மாசம் இன்னைக்கு 30ஆம் தேதி வந்து காந்தியை கொல்றதுக்கு ஒரு வந்து 15 நாளைக்கு முன்னாடி இந்த சதிச்செயல ஈடுபட்ட நாத்துராம் கோட்சே, நாராயண் ஆப்தே, விஷ்ணு கார்கரே, திகம்பர் பால்கே, இது மதன்லால் பாபுவா, அப்புறம் வந்து சங்கர் கிஸ்தியா, அப்புறம் வந்து நாத்துராம் கோட்சேயோட தம்பியான கோபால் கோட்சே, இவனுங்கெல்லாம் என்ன பண்றானுங்கன்னா சாவர்கரை சந்திக்க போறானுங்க. இந்த மீட்டிங்ல சாவர்கரை சந்திக்க போகும் பொழுது இந்த கேஸ்ல அப்ரூவரா மாறின திகம்பர் பாட்கே உள்ள போல போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வந்து வெளியே வந்துடுறானுங்க. வந்துட்டு அந்த நாராயண ஆப்தேங்கிறவன் சொல்லியிருக்கான் அவர்கிட்ட, காந்திஜியினுடைய நூற்றாண்டுகள் முடிய போகுது அப்படின்னு ஐயா சொல்லிட்டாரு, சாவர்கர் சொல்லிட்டாரு. நம்ம நாட்டை காப்பாத்தணும், நம்ம இந்து மதத்தை காப்பாத்தணும்னா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுக்ரவர்த்தி இவங்களை வந்து கொல்லணும்னு சொல்லியிருக்காரு. அதற்கான வேலையை நாம தான் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கான். அடுத்தது ஜனவரி 16ஆம் தேதி இதே சாவர்கரை மீண்டும் சந்திக்க போகும் பொழுது முதல் முறை போகிறப்ப இந்த கேஸ்ல அப்ரூவரா மாறின திகம்பர் பாட்கே வந்து வெளியே விட்டுட்டு போனாங்கல்ல, இந்த முறை போகும் பொழுது இந்த கேஸ்ல அப்ரூவரா மாறின திகம்பர் பாட்கேவை அந்த வீட்டுக்கு கீழே நிக்க வச்சுட்டு மேல போயிருக்காங்க. அப்ப அந்த மீட்டிங் முடிச்சுட்டு இறங்கி வரும் பொழுது நாத்துராம் கோட்சேவோட இந்த தோள் பட்டையில சாவர்கர் கைய வச்சு, வெற்றியுடன் திரும்பி வாருங்கள், வெற்றி உங்களுக்கு வசமாகட்டும், இந்த செயலை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சாவர்கர் சொன்னதை நேரடியாக பார்த்த சாட்சியம் தான் திகம்பர் பாட்கே. அதன் பின்னாடி வந்து அப்ரூவலா மாறின விஷயங்கள்லாம் உண்டு, எல்லாத்துக்குமே சான்று உண்டு, ஹிஸ்டரி உண்டு, இது எல்லாத்துக்குமே வந்து ப்ரூஃப் இருக்கு. நம்ம ஒண்ணும் சும்மா பேசல.